பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா இதெல்லாம் பொருளாதார செழிப்பு குறித்து இதெல்லாம் இவர் பேசுகிறாரு. எங்கே இருக்குது பைபிளில்? பவுலு தான் பேசினாரா, பேதுரு பேசினாரான்னு கேட்குறாங்க ஜனங்க. இதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். பிள்ளைகளை படிக்க வைக்கணும், காரியங்களை செய்யணும், நல்ல முறையில் அவர்களுக்கு செய்யணுன்ற நோக்கங்கள் இருக்கணும். சிலர் பாருங்கள், உலகத்தார் கூட அதை விட ஞானியாக இருக்கிறாங்க. பிள்ளை பிறந்த உடனே கொண்டு போய் கொஞ்சம் பணத்தை பேங்க்கில் போடுறாங்க, பெருக வைக்கிறாங்க, காலேஜுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் அநேக ஆவிக்குரிய மக்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஃபுல்லாக 5 லட்சம் கேட்குதியா இன்ஜினியரிங் காலேஜ் போகிறேன்னு. நம்மகிட்ட அதெல்லாம் வந்து நம்ம ஆவிக்குரிய மக்கள் நம்மகிட்ட ஏது காசுன்றாங்க. உங்கள்கிட்ட தான் காசு இருக்கணும். இவ்வளோ நாள் என்ன பண்ணிருந்தீங்க? என்னையா பண்ணுறது, நான் இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதுதான் தப்பு. இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்களா, அதுதான் தப்பு. என்ன பண்ணியிருக்கணும்? பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்னு சொல்லியிருக்குது. அப்போ அந்த புள்ள பிறந்த உடனே பெருக கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அப்போ தான் இது வளர்றப்ப அந்த 5 லட்சம் கேட்குறப்ப கரெக்டாக இருக்கும் கையில். இது வாழ்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு தடை என்னென்னா, நிறைய பேருக்குள்ள என்ன தடைன்னா, நிறைய இந்த தப்பான நம்பிக்கைகள். காசு வேணாம், பணம் வேணாம், நிலம் வேணாம், பலம் வேணாம், அது வேணாம், இது இதே பாட்டு, இதே சாட்சி, இதே பிரசங்கம், இப்படியே வாழ்ந்தாச்சு. இதெல்லாம் ஒழிச்சு கட்டுறதுக்கு தான் நான் இங்கே பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போது இதெல்லாம் ஒழியுது, இப்போது நாட்டில் ஒழிஞ்சிக்கிட்டு வருது. அப்போ அதனால் தவறான அந்த காரியங்களெல்லாம் புறம்பே தள்ளுவோம். எத்தனை சிலருக்கு வந்து அவ்வளோ அதில் ஊறினதுனால இது எவ்வளோ சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க. அப்படி இருந்தாங்கன்னா யாரும் அவங்களுக்கு கடவுளே ஹெல்ப் பண்ண முடியாது பாருங்கள். ஒருத்தர் சொல்கிறார், அடியேன் 40 வருஷத்துக்கு முன்னால் ஞானஸ்தானம் எடுத்தனாக்கா அன்னிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கிறேனாங்கன்னாரு. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அவர். உங்களை அப்படி இருக்க சொன்னார் ஆண்டவர், அவர் தான் மாறாதவர். நீங்கள் வந்து தினந்தோறும் மாறிக்கிட்டே இருக்கணும். அதனால் கவனிங்க, மாறணும் மாறணும் மாறணும். அறிவு பத்தாது, அறிவில் பெருகணும். இன்றைக்கி தெரியாத நாளைக்கு கற்றுக்கணும். நானும் மாறிக்கிட்டே இருக்கேன், தினந்தோறும் மாறிக்கிட்டே இருக்கிறேன், தினந்தோறும் கற்றுக்கொண்டே வருகிறேன். தினந்தோறும் ஆவலோடு காரியங்களை நான் கற்றுக்கொள்ள, ஏதாவது விட்டுறோமான்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால் அவ்வளோ ஆர்வமாக தேடி தேடி கண்டுபிடிச்சி காரியங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன். அப்படி தான் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி தான் வளர வேண்டும். ஆவிக்குரிய வளர்ச்சி முன்னெல்லாம் பாருங்கள், எனக்கு சின்ன வயசில் இந்த பின்வாங்கி போகிறதே வேலை. பின்மாற்றம், பின்மாற்றம்னா அப்படி பின்மாற்றம் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒப்பு கொடுத்துருப்பேன், அடுத்த நாள் பின்மாற்றம். அதுக்கு அடுத்த நாள் மீட்டிங்கில் போய் திருப்பியும் அழுது ஒப்பு கொடுக்குறது, அப்புறம் திருப்பியும் அடுத்த நாளே பின்மாற்றம். ஒரு நாள் ஆவிக்குரிய ஜீவியத்தை வாழ்கிறது அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் பாருங்கள், அவ்வளோ பெரிய ஒரு சேலஞ்சு. இன்றைக்கி அது ஒரு சேலஞ்சே கிடையாது பாருங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தை வாழ்கிறது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஆர்வத்தோடு இந்த காரியங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள முன்னேறிக்கிட்டே போய்க்கொண்டு பின்மாற்றமே கிடையவே கிடையாது. பின்மாற்றன்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. பின்மாற்றங்கிறதே பழைய ஏற்பாட்டு வார்த்தை, இது புதிய ஏற்பாட்டு விசுவாசிக்கு பொருந்தாது. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். இன்னொரு பெரிய தடை என்னன்னு சொன்னால், 12ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிபட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். ஆசையாய் என்ன பாருங்க, என்ன ஆர்வம் பாருங்க அவருக்குள்ள. அடைஞ்சிட்டேன் இல்லை, முற்றும் தேறினவனானேன் என்றல்ல. இந்த நேற்றும் இன்றும் என்று மாறாதவரை பற்றி சொன்னேன் ஒருத்தர், அவர் வந்து அடைஞ்சிட்டேன்றவர், அவர் முற்றும் தேறிட்டேன் அவ்வளோதான். 40 வருஷத்துக்கு மேலே ஞானஸ்தானம் எடுத்தோம்னா அவர் ஆவிக்குரிய ஜீவியம் அப்படியே எண்டுக்கு வந்துருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. சில கொள்கைகளை பிடிச்சிக்கிட்டாரு, அவருடைய சபை உபதேசங்களை பிடிச்சிக்கிட்டார், அவ்வளோதான். இதுதான் அவருடைய இது, இதுக்கு மேலே மாற்றமே கிடையாது. தேறினவனானேன், நான் அடைந்து விட்டேன் என்கிற எண்ணம், மேட்டிமையின் எண்ணம் பாருங்க, ரொம்ப சேட் அது. இவர் சொல்கிறாரு, நான் அடைந்தவன் தேறினவன் கிடையாது, எதற்காக பிடிக்கப்பட்டேனோ, எதற்காக கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறாரோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி. பாருங்க, எதுக்காக பிடிச்சிருக்காரோ அதை பிடிச்சிக்கல இன்னும் ஜனங்க. இவரே சொல்கிறாரு, அதை பிடித்து கொள்ளும்படினா இன்னும் நிறைய பிடிக்க வேண்டியது இருக்குது எனக்கு, இன்னும் நிறையா. அவர் செஞ்சிட்டார், அவர் வச்சிருக்கிறார், நான் அதை பிடிச்சு கொள்ளணும், நான் அதை பெற்றுக்கொள்ளணும், நான் அதை அடைய வேண்டும், அதற்காக நான் லக்கை நோக்கி தொடருகிறேன்றாரு. அதை ஆசையாய் தொடருகிறேன். எல்லாரும் சொல்லுங்க, ஆசையாய் தொடருகிறேன். இந்த வார்த்தைகள்லாம் அண்டர்லைன் பண்ணி வைங்க. ஆசையாய் தொடருகிறேன். ஆவிக்குரிய ஜீவியனா தான். எதற்காக நீங்கள் பிடிக்கப்பட்டீர்களோ அதை பிடித்து கொள்ளும்படி, அதை பெற்றுக்கொள்ளும்படி, அதையெல்லாம் அடைந்து கொள்ளும்படி ஆசையாய் நீங்கள் என்ன பண்ண வேணும்? தொடர வேணும். எல்லாரும் ஆசையாய் தொடர வேணும். இந்த சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆசையாய் தொடருகிறவர்களாய் இருக்க வேணும், ஆசையோடு. அதுதான் இங்கே பார்க்குறேன் பாருங்கள், இந்த சபையில் தான் ஒரு பெரிய வித்தியாசம். அதான் எனக்கு இங்கே பிரசங்கம் பண்ணுறதுன்னா அவ்வளோ சந்தோஷம். உலகத்தில் எங்கே கூப்பிட்டாலும் நான் ஞாயிற்றுக்கிழமை போகிறதில்ல, போங்கன்றது. ஏன்னா இங்கே தான் எனக்கு பிரசங்கம் பண்ண விரும்பும். ஏன்னா ஆசையாய் தொடருகிற ஒரு மக்களை இப்போ இங்கே பார்க்குறேன். அதை அப்படியே வைங்க, ஆசையாய் தொடர், ஆசையோடு எதற்காக பிடிக்கப்பட்டேன்னு அதை பிடித்து கொள்ளணும், ஆசையாய் தொடருகிறேன். இந்த வார்த்தை ஒவ்வொன்றும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. எப்படி சொல்கிறார் பாருங்க பவுல் அப்போஸ்தலன். பாதி எழுதினவர், புதிய ஏற்பாட்டே பாதி எழுதியிருக்காரு. அவர் இல்லைன்னா இன்றைக்கு கிறிஸ்தவ போதனையே கிடையாது. அப்பேற்பட்டவர் சொல்கிறாரு, பிரியமானவர்களே, அவர் சொல்கிறாரு, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் பிடிச்சிட்டேன்னு ஒன்றும் கிடையாது, எல்லாம் எனக்கு தெரியாது. இன்னும் ஒவ்வொரு நாளும் இதை ஆசையாய் தொடர்கிறேன். பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறது இல்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். அந்த ஒரு இது இருக்குது, அதை நோக்கி தொடருகிறேன். என்ன லக்கு, என்ன வச்சிருக்கார் கர்த்தர் எனக்கு, அதற்காக நான் தொடர்ந்து அறிவிலே முன்னேறி கொண்டிருக்கிறேன். அவரை அறிகிற அறிவிலே பார்த்து அந்த கான்டெக்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுது, கிறிஸ்துவை அறிகிற அறிவு.
கிறிஸ்து எனக்காக என்ன செய்திருக்கிறார், கல்வாரி சிலுவையில் என்ன நடந்தது, எனக்கு எல்லாவற்றெல்லாம் பெற்று கொடுத்திருக்கிறார், என்னவெல்லாம் எனக்கு சொந்தமாக இருக்கிறது என்பதை அறிகிறதிலே நான் தொடர்ந்து ஆவலாக அதை வாஞ்சித்து நாடிக்கொண்டிருக்கிறேன், முன்னேறி சென்று கொண்டிருக்கிறேன். அதில் இன்னும் தேரவில்லை, நான் இன்னும் நான் வந்து முன்னேறி கொண்டு இருக்கிறேன். இன்னும் எல்லாத்தையும் பிடிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது, முன்னேறி கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறார். அதில் ஒரு காரியத்தை கவனிக்க வேணும், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. எல்லாரும் சொல்லுங்க, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. ஒரு காரியம் பாருங்க, அநேகர் இன்றைக்கு பின்னால் தங்க வச்சிருச்சு. பொருளாதார செழிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் வாழாதபடிக்கு தடையாக இருக்கிற ஒரு காரியம் என்னன்னா, அநேகர் வந்து இந்த பின்னானவைகளை மறக்க முடியாதவர்களாக இருக்கிறாங்க. தங்களுக்கு நடந்த கொடுமைகள், தங்களுக்கு நடந்த தீமைகள், தங்களுடைய பாவங்கள், தங்களுடைய தோல்விகள், இதையெல்லாம் மறக்க முடியாது இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பாவங்கள், அநேகர் சில பாவங்களில் ஈடுபட்டிருக்காங்க. சின்ன வயசுலேயோ இதுலையோ, பெரிய சின்ன பாவம் பெரிய பாவம்லாம் ஒன்றும் கிடையாது. பாவம் செஞ்சிட்டாங்க, அந்த பாவத்தை சின்ன வயசுல ஏதோ செஞ்சுருக்காங்க, இப்போ ரட்சிக்கெல்லாம் பட்டாச்சு, எல்லாம் பட்டாச்சு, இன்னும் அந்த பாவ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நிறைய பேர் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல இன்றைக்கி சொல்கிறேன் நான், எத்தனை பேர் இருக்கலாம் அந்த மாதிரி. நான் கர்த்தரால் ஏவப்பட்டு இன்றைக்கு பேசுகிறேன். அநேகர் இன்றைக்கு ஒருவேளை கோயிலுக்கு வரலாம், பைபிளை தூக்கிட்டு வரலாம், ஞானஸ்தானம் எடுத்துக்கலாம், ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் தங்களுடைய பாவத்தை தங்களுடைய மனதில் மறக்க முடியாமல், மறக்க தெரியாமல், மறக்கணும் என்கிற அவசியத்தை உணராமல், அதனாலேயே கான்ஃபிடன்ஸ் இழந்துட்டாங்க. ஒரு ஜெபம் பண்ணால் எனக்கு கிடைக்கும், கர்த்தர் என்ன ஆசீர்வதிப்பார் என்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் அவர்கள் கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, யாரெல்லாம் பெரிய பாவி, யாரெல்லாம் ரொம்ப இதெல்லாம் பண்ணிட்டேன், ஏதோ ரட்சிக்கப்பட்ட மோட்சம் போனால் போதும், கர்த்தர் என்ன இந்த அளவுக்குலாம் ஆசீர்வதிப்பாரா? நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பொருளாதாரத்திலலாம் கர்த்தர் என்ன ஆசீர்வதிப்பாரா? நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அளவுக்கு என்ன ஆசீர்வதிப்பாரா? அந்த அளவுக்கு ஆசீர்வதிப்பாரா? அதெல்லாம் என்னால் கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பெரிய பெரிய பிளண்டர்ஸ் பண்ணிட்டேன், பெரிய பெரிய பாவங்களை பண்ணிட்டேன், பெரிய பெரிய இதெல்லாம் பண்ணிட்டேன். நான் எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ ரட்சிக்கப்பட்டிருக்கும் கர்த்தர் தயவாக மன்னிச்சாரு, நம்ம போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு இருக்கு நிலைமையில இருக்கிறாங்க. இந்த மாதிரி எக்ஸஸ் பேக்கேஜ், எக்ஸஸ் பேக்கேஜ்னு சொன்னால் நிறைய கூடுதல் லக்கேஜ் பாருங்கள். ஓட முடியாது, வேகமாக நடக்க முடியாது, முன்னேறி போக முடியாது, ரொம்ப லோடு ஜாஸ்தி. அநேகர் இந்த லோடுகளை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே போனாலும் சுமந்து, மீட்டிங்க்கு சுமந்துக்கிட்டே போய் சர்வீஸ் அட்டன் பண்ணிட்டு சுமந்துக்கிட்டே திரும்பி வரணும். 20 வருஷமாக சுமந்துக்கிட்டே போயிட்டு சுமந்துக்கிட்டே திரும்பி ஒரு ஒரு ப்ரேயர் மீட்டிங்காக போய் சுமந்துக்கிட்டே போய் அங்கே கொஞ்சம் பேர்கிட்ட கொட்டிட்டு திருப்பியும் கொஞ்சம் அள்ளிட்டு வந்துடுறது. இப்படியே தான் அந்த சுமந்து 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 கொண்டே இருக்கிறார்கள். பாரங்களை சுமந்து கொண்டவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் தங்களுடைய வாழ்க்கையிலே சீட்டட், ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு காயத்தை அவர்களுக்குள்ள உள்ளத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. ராப்டு, அவர்களிடத்திலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சொத்துக்கள் பிடுங்கப்பட்டிருக்கிறது. சொந்தக்காரர்கள், இனத்தார், இனஜன பந்துக்கள் அவர்களை ஏமாற்றி இருக்கிறாங்க, தீமை செய்திருக்கிறார்கள், அவர்களை எல்லாவற்றையும் இழக்க செய்திருக்கிறார்கள்.
அவர்களை மனதளவிலும் உணர்ச்சியிலும் அவர்களை ஊண்டு பண்ணி காயப்படுத்தி இருக்கிறார்கள். இதையெல்லாம் அவர்கள் மனதிலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் நான் சொல்கிறேன் இன்றைக்கு, இதையெல்லாம் மனதில் சுமந்து கொண்டு எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, அதை மட்டும் என்ன செய்யலைன்னா இன்றைக்கி நான் எவ்வளோ நல்லா இருந்திருப்பேன், அந்த சொத்தை மட்டும் பிடுங்கலைன்னா நான் இன்றைக்கி எவ்வளோ நல்லா இருப்பேன், அந்த ஆளால் நான் கெட்டேன், இந்த ஆளால் போச்சு, இவரால் குட்டிச்சவரானே, இப்படியே இதனால் போச்சாக்கும், அவங்க என்னை கெடுத்துட்டாங்களாக்கும், இவங்க என்னை கெடுத்துட்டாங்களாக்கும், இதே யோசனை இதே இது பாருங்கள். சபைக்கு போகிறாங்க வர்றாங்க, பாட்டு பாடுறாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை. ஏன்னு சொல்கிறேன், ஏன் முன்னேற்றம் இல்லைன்னு? ஏன் முன்னால் பின்னானவைகளை மறந்து முன்னால் நாள முடியல, பின்னானவைகளை மறக்கலனால முன்னால் போக முடியவில்லை. ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை பாருங்கள். உள்ள பாரங்கள் அழுத்தி கொண்டிருக்கிறது, உள்ள வேதனைகள் அழுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு கிறிஸ்தவனா ஒரு பெரிய ஒரு விடுதலை சரி போனது போட்டோம், கிடக்குது, கர்த்தர் நமக்கு எல்லாத்தையும் தருவார். எல்லா சொத்தையும் இழந்தாலும் கூட கர்த்தர் நமக்கு எல்லாம் தெரியும். எத்தனை பேர் ஏமாத்தினாலும் அவர்கள் மத்தியில் கர்த்தருடைய நாமத்தில் நான் நன்றாக வாழ்ந்து காண்பிப்பேன், நல்லா மேலே வந்து, அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இன்னும் வரலை. அதனால தான் அவங்க முன்னால் போக முடியவில்லை. இன்னும் சிலர் தங்களுடைய திருமண வாழ்க்கையில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். திருமண வாழ்க்கையில் தோல்வின்னு சொன்னால் சிலர் பிரிந்து வாழுகிறார்கள். ஏனென்றால் புருஷன் வேற ஒருத்தியோட ஓடி போயிட்டான், அல்லது டிவோர்ஸ் ஆயிடுச்சு, விவாகரத்து ஆகிவிட்டு. இன்றைக்கு ஏராளமான விவாகரத்துகள், பிரிவினைகள் குடும்பத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து அநேகர் இன்றைக்கு குடும்ப பிரச்சனைகள்னு சொன்னால் வீட்டுக்கு வீடு பிரச்சனை. ஆஸ் அ பாஸ்டர், ஒரு போதகராக இருக்கிறேன்னா நிறைய பேர் அப்படி சந்திக்கிறேன். நொறுக்கப்பட்டவர்களாய், உடைக்கப்பட்டவர்களாய், நொறுங்கி போனவர்களாய், சிதைந்து போனவர்களாய், தங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழந்தவர்களாய், ரொம்ப வேதனைப்பட்டவர்களாய், அந்த விவாகரத்தில் அந்த பிரிவினையில் ஏராளமான சண்டை சச்சரவு பேச்சு வாங்கி கொடுத்து இதெல்லாம் பண்ணி அவர்கள் வாழ்க்கையே அப்படியே உடஞ்சி சுக்குநூறாகி கிடக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் கூட டெலிவிஷனில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கலாம் இன்றைக்கு பல்வேறு இடங்கள்லேருந்து. நிச்சயமாக ஏராளமாக இருக்குது அது. அவர்களுக்கு ஒருவேளை கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் கிறிஸ்தவர்கள் ஆன பிறகு கூட இது மாதிரி நடந்திருக்கலாம். ஒருவேளை இப்படி ஒரு பெரிய பிளண்டர் அவங்க வாழ்க்கையில், அவங்களே கூட இந்த மேரிட்டல் ப்ராப்ளம்க்கு அவங்களே கூட காரணமாக இருந்திருக்கலாம், அவங்களே தப்பு பண்ணியிருக்கலாம். என்னமோ நடந்தது நடந்து போச்சு. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை மன்னிக்க மாட்டாரா? கர்த்தர் உங்களை கழுவ மாட்டாரா? கர்த்தர் உங்களை மன்னித்து அதை மறந்துடலையா கர்த்தர்? இது மட்டும் என்ன ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் இதா? இதை கர்த்தர் மனசுலேயே வச்சுக்கிட்டு இனிமே அவ்வளோதான் நீ போச்சு. ஒரு அம்மா சொல்கிறாங்க பாருங்கள், அவ்வளோதான் எனக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சு, இனிமேல் என்ன, என்ன தான் கர்த்தருக்காக வாழ்ந்தாலும் நம்ம கர்த்தருக்காக ஒன்றும் பெருசாக ஒன்றும் செஞ்சிட முடியாது. நான் சொன்னேன், கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ஆட்கள், பெரிய ஒரு ஊழியக்காரி எனக்கு தெரியும், ஒரு அம்மா, கேத்ரின் கூல்மன் என்ற ஒரு அம்மா, உலகத்தையே ஒரு அசை அசைச்சாங்க ஒரு காலத்தில். 70ஆம் ஆண்டுகளில் நான் படித்து கொண்டிருக்கிற காலத்தில் அமெரிக்காவில் அந்த அம்மா வர்றாங்கன்னு சொன்னால் காலையிலேயே லைனில் நிற்கும். சாயங்காலம் கூட்டத்துக்கு பெரிய பெரிய ஆடிட்டோரியத்தில் ஜனம் லைனில் நிற்பாங்க. ஏராளமான பேர் சுகம் பெற்றார்கள், விடுதலை பெற்றார்கள். அந்த அம்மா இப்படி மேரிட்டல் லைஃப்பில் தோல்வியுற்றவர்கள்.
விவாகரத்தெல்லாம் பெற்று தோல்வியுற்று எல்லா ஊழியக்காரர்களும் எல்லா கிறிஸ்தவர்களும் சொல்லிட்டாங்க, நீ இப்படி ஆனதுனால இனிமே கர்த்தர் உன்னை ஊழியம் செய்ய விட மாட்டார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டார், நீ செய்ய முடியாது, ஒன்றும் முடியாது, அவ்வளோதான். இன்னும் எப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உன் மூலமாக கர்த்தர் எப்படி கிரியை செய்வார்? இந்த சமாரியா ஸ்திரீ போய் சொன்னால் இல்லையா, ஊரில் போய் சொன்னான், என்னை பற்றி எல்லாத்தையும் ஒருத்தர் சொன்னார், அதை கேட்டேன், வாங்க எல்லாம் வந்து பாருங்கன்னு சொன்னோடனே அவனுங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அவங்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பிட்டு அப்புறம் சொன்னாங்க, நீ சொன்னதுனால நம்பலை. ஏன்னா அது ஒரு இன்சல்ட் மாதிரி அவங்களுக்கு. ஏன்னா இந்த ஸ்திரீ வந்து 5 புருஷனை ஏற்கனவே கல்யாணம் பண்ணி இப்போ 6வது ஆளோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறா. இவ்வளோ மாதிரி ஒரு பொல்லாத பொம்பளை சொல்லி நாங்கள் நம்பணும்னு இருக்கக்கூடாதுன்னு ஊரார் சொல்கிறாங்க. நீ சொன்னதுனால நம்பலை, நாங்கள் அதை பார்த்ததுனால நம்புகிறோம் அப்படின்றான். எப்படி இருக்கு பாருங்க. இந்த மதம் போய் சொல்லி ஊருக்கே ரட்சிப்பு உண்டாகுது, ஆனால் நீ சொல்லி நம்பலையாம். ஆனால் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நான் சொல்கிறேன் பாருங்கள், எப்பேற்பட்ட நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும், என்ன நடந்தது நடந்தது, முடிந்தது முடிந்தது, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுங்கள். நான் சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேன். இன்றைக்கி கிறிஸ்தவ ஊழியக்காரன் இன்னைக்கு சிலர் சொல்ல மாட்டாங்க, நான் இந்த மேடையிலேருந்து சொல்கிறேன். நான் விவாகரத்தை நியாயப்படுத்தவில்லை, விவாகரத்து சரி என்று வேதம் போதிக்கவில்லை, சொல்லவில்லை. நான் அதெல்லாம் விவரமாக 100 வாரங்களுக்கு மேலே போதித்திருக்கிறேன். விவாகரத்து பண்ணாதீங்க அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அப்படி தான் போதிப்பேன், எல்லாம் செய்வேன். ஆனால் நான் அதெல்லாம் நடந்து முடிந்தவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், முடிந்து விட்டது. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை சுத்திகரித்து கழுவுகிறார், மன்னிக்கிறார், உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறார். உங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் பார்க்கறது இல்லை கர்த்தர். இங்கே உட்கார்ந்துருக்கும்போது நீங்கள் வித்தியாசம் பார்க்க வேணாம். நான் வித்தியாசமானவன், நான் மற்றவர்களோட குறைவுபட்டவன், கர்த்தர் என்னை அவ்வளோ ஆசீர்வதிக்க மாட்டார் என்று நீங்கள் எண்ணுவீர்கள் என்றால் பெரிய தவறை செய்கிறீர்கள். இவ்வளவு நல்லா சொல்லிட்டு இருக்கிற ஆசீர்வாதத்தை பற்றி இந்த ஆசீர்வாதத்தை பெற முடியாத நிலையில் ஆயிடுவீங்க. நான் சொல்லுகிறேன், பின்னானவைகளை மறங்கள், மறந்து முன்னானவைகளை நடந்து நடந்து முடிஞ்சது. நீங்களே தப்பு பண்ணிருக்கலாம், விடுங்க. முன்னானவைகளை நாடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் சிலர் செக்ஷுவல் அபியூசஸ், இந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்ப அதிகமாக நம்ம கேள்விப்படுறோம். சின்ன வயசுலேயே யாரோ அபியூஸ் பண்ணிட்டாங்க, ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ அபியூஸ் பண்ணி கெடுத்து இப்படிலாம் பண்ணதுனால வளரும்போது ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் டேமேஜ் ஆகிடுது, ஒரு பெரிய பாதிப்பு உண்டாயிடுது மனதில். அந்த மனதில் இருக்க பாதிப்பு நீங்க மாட்டேன், திருமண வாழ்க்கை டிஃபிகல்ட் ஆகிடுது, அதனால் இப்போ ரொம்ப கஷ்டமாயிடுது. அவங்களால சந்தோஷமாக வாழ முடியல, ஒரு நிம்மதியாக இருக்க முடியல, சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல, அந்த மாதிரி நிலைமையில் இருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு நடந்தது, 8 வயசு 10 வயசாக இருக்கும்போது நடந்த ஒரு காரியம் இன்றைக்கு அவர்களை இன்னும் பாதித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் விசுவாசிகளாக இருக்கிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, பின்னானவைகளை மறந்து. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. சில சென்சிட்டிவ் மேட்டர்ஸை சொல்கிறேன், ஆனால் அது இன்றைக்கி பேசப்பட வேண்டிய விஷயமாய் இருக்கிறது. இன்றைக்கி எல்லாம் நிறைய பேர் உள்ளத்தில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நான் பேசுகிறேன் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையிலேருந்து உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். பின்னானவைகளை மறந்து விடுங்கள், அதை மறந்துடுங்க, அது பழசு, அது புதிய சிருஷ்டியாக இருக்கிறீர்கள். பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின. எல்லாம் சொல்லுவோம், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்போ அதையே ஏன் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? அதையே எண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அதோடையே என் கோயிலுக்கு வர்றீங்க, அதோடையே என் பைபிள் வாசித்து அதையோடையே ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன பலனை பெறுவீர்கள்? இதோடையே பிரசங்கம் பண்ணி கேட்டு என்ன பலனை பெறப்போகிறீர்கள்? பின்னானவைகளை மறந்து விடுங்கள், முன்னானவைகளை நாடுங்கள். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிளண்டர் செஞ்சிருந்தாலும் சரி. நான் கேட்குறேன், ஆபிரகாம் பிளண்டர் பண்ணலையா? ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லியிருக்கீங்க இங்கே. ஹலோ, நம்ம எந்த ஆசீர்வாதத்தை நாடிட்டு இருக்கிறோம்? ஆபிரகாம் அவனே பெரிய பிளண்டர் பண்ண ஆள் தான், பெரிய தப்பெல்லாம் பண்ண ஆள் தான். பொய் சொல்லியிருக்கிறான் ஆள், இன்னொருத்திய மனைவியாகி இருக்கிறான், இன்னொருத்தி மூலம் குழந்தை பெற்றிருக்கிறான், எல்லாம் பண்ணியிருக்கான். ஆனால் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பற்றி வேதம் போதிக்கிறது. எல்லாம் அமைதலாக இருக்கிறீங்க. என்ன புது விதமான கிறிஸ்தவ போதனையாக இருக்குதுன்னு. இதுதான் கிறிஸ்தவ போதனை. சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் இன்றைக்கும் அது கழுவுகிற ரத்தமாக இருக்கிறது. அது கழுவுலன்னா நான் பிரசங்கம் பண்ண தயாராக இல்லை. அது பாவங்களை நீக்கவில்லை என்றால் நான் பிரசங்கம் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், சகல பாவங்களை நீக்கி அது சுத்திகரித்து நம்மை கழுவுறது. ஆனால் உலகத்தாரால் அதை மறக்க முடியாது பாருங்கள். உலகத்தாருக்கு மறக்கிறது ரொம்ப கஷ்டம். மறக்கிறதுனா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. அதனால தான் பாருங்கள், இந்த டிவி ஷோலாம் பார்த்தீங்கன்னா எல்லா டிவோர்ஸ் ஆனவங்களையும் ஒரு 10 பெண்களை அல்லது ஆண்களை ஒன்றா கூடி உட்கார வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அது ஒரு விதமான மறக்கிற முயற்சி. கேட்டால் அப்படி தான் சொல்கிறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, உன் இதில் இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் போய் யார்கிட்டயாவது கொட்டுனா நீ மறந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு இதை உட்காந்து உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னோன்னா, அது பழைய கதையில் இந்த மாதிரி எனக்கு 1979 கல்யாணம் ஆச்சுங்களாக்குன்னு ஆரம்பித்து அதுலேருந்து எத்தனை அடிப்பட்டேன், எத்தனை உதப்பட்டேன், எத்தனை இது பண்ணேன், அதெல்லாம் சொல்லி கதையெல்லாம் முடித்தோன்னு அப்படியான்னு எல்லாம் இதில் வீட்டில் வந்து எல்லா பொம்பளைங்களும் உட்காந்து எல்லாரும் அவங்களும் வாடி பார்த்துட்டு இருக்கிறாங்களா. இதனால என்ன பெரிய ஆறுதல் உண்டாகுது சொல்லுங்கள்? சொல்ல சொல்ல இது ஆறுதல் உண்டாகிறது இல்லை, சொல்ல சொல்ல இதனுடைய வேதனை தான் பெருகி கொண்டிருக்கிறது. இந்த மறக்கிறதுன்றது உலகத்தாருக்கு புரியல பாருங்கள். எப்படி மறக்கிறதுன்னு தெரியல. அவங்க தவிக்கிறாங்க, பேசி பார்க்குறாங்க, சொல்லி பார்க்குறாங்க, போய் அழுது பார்க்குறாங்க, மற்றவங்ககிட்ட முறையிட்டு பார்க்குறாங்க, எப்படியாவது மறக்கலாமான்னு பார்க்குறாங்க, மறக்க முடியல. மறப்பது என்பது மீட்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியம். நான் சொல்றேன், மறக்க முடியவில்லையா? ஆண்டவராக இயேசுவினிடத்தில் இன்றைக்கு வாருங்கள். அவர் மறக்கடிக்க செய்ய வல்லவர். அவர் ஹிஸ்டரியை மாற்றிடுவார். அவர் கிளீன் ஸ்லேட் உண்டாக்கி தருவார், கம்ப்ளீட்டாக அழிச்சிருவார். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும்படியாய் பண்ணுகிறவர் அவர். ஆண்டவராக இயேசுவிடத்தில் வர்றதை வேற வழியே கிடையாது பாருங்க. அதனால தான் ஆண்டவராக இயேசுவை நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறது. மதம் அல்ல இது.
இது வந்து ஜீவ மார்க்கம், இது வாழ்க்கையின் வழியாக இருக்கிறது. அப்போ நான் சொல்லுகிறேன், இயேசுவண்டே வாருங்கள், அவர் மறக்கடிக்க பண்ணுவார். மறக்கிறது என்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம். நம்மால முடியும், அது உலகத்தாரால் முடியவே முடியாது. கிறிஸ்தவர்களுக்கு அது புரிய மாட்டேங்குது பாருங்க. ஒரு பெண்கள் கூட்டத்தை பற்றி கேள்விப்பட்டோம் பாருங்க. லேடிஸ் மீட்டிங்கில் ஒரு 10 லேடிஸ் கூடி எல்லாம் ஆளாளுக்கு என்ன பேசிகிட்டு இருக்காங்க, ஜெபம் பண்ண ஜப கூட்டம் இது, பெண்கள் ஜப கூட்டம். இதில் வந்து ஒரு அம்மா அது லீட் பண்ணுற அம்மா சொல்லுதான், உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுமா, உன் புருஷன் எப்படி? உடனே இது ஆரம்பிக்குது, என் புருஷனாங்க ஐயோ ஏன் கேட்குறீங்க கொடுமை, இந்த மாதிரி ஆள் அப்படி ஆக்கும் அப்படியா, சரியே கிடையாது, ஒரு பொறுப்பே கிடையாது, அப்படியே ஏதாவது ஒரு குறை, பாவம் வீட்டுக்கு வீடு ஏதாவது ஒரு குறை இருக்க தான் செய்யுது, இது அந்த குறையே சொல்லிகிட்டு இருந்திருக்கு. சொல்லி கொடுத்து அப்படியா எல்லாம் கதை கேட்கறதுக்கு தான் ஆட்கள் உலகத்தில் நிறையா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இது. ஸோ அது ப்ரேயர் மீட்டிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகிடுது. ப்ரேயர் மட்டும் கிடையாதுங்க, கடைசியில் போகும்போது ஒரு ஜபம், அவ்வளோதானே ஒழிய மீதியெல்லாம் கதை கேட்குறது தான். இதுதான் அந்த பெண்கள் மீட்டிங். சில நேரத்தில் தப்பாக எப்படி நடத்துறதுன்னு தெரிலன்னா அவ்வளோதான் போச்சு, இப்படி போயிடும் மீட்டிங். அதனால தான் பெண்கள் மீட்டிங்லாம் எப்படி நடத்துன்னு தெரியணும், இதெல்லாம் பேசவே கூடாது. இப்படியே அது ஃபுல்லாக கதையை சொல்கிறது, ஃபுல்லாக கதையை இவங்க ஜூஸியாக இருக்குதுன்னு கேட்டுட்டு நல்லா ஆரஞ்சு புழிகிற மாதிரி புழிஞ்சு அந்த கதையெல்லாம் எல்லாத்தையும் சொல்லு, நீ விடாத எல்லாத்தையும் கேட்டுரு. இப்படியே கேட்டு வந்திருக்காங்க. 1 2 3 எல்லாம் அவங்கவுங்க புருஷனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் சொல்லி முடித்து கடைசியில் 10வது ஆள்கிட்ட வந்திருக்கிறாங்க. அந்த 10வது ஒரு லேடி சொல்லியிருக்கு, என் புருஷன் ரொம்ப நல்லவருங்க, ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருக்கிறேன் நான், எங்கள் வீட்டில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரொம்ப நிறைவோடு நான் வாழ்ந்துட்டுருக்கேன், நல்லா இருக்கேன். உடனே அந்தம்மா சொன்னிச்சான், உனக்கு ஏதோ ஒரு ஆவி கட்டி வச்சிருக்கு ஒன்று, பேச விடாமல் உள்ளே இருக்கா, நான் வெளியே வரமாட்டேங்குது. எப்படி பாருங்க, நான் சொல்கிறது வந்து நம்ம பெந்தகோஸ்து பெண்கள் கூட்டத்தை சொல்கிறேன். ஏதோ ஒரு ஆவி ஒன்றை வந்து பேச விடாமல் கட்டி வச்சிருக்கு, அதனால நீ வந்து உனக்கு உள்ளே இருக்கிற அந்த குமுறல்களை வெளிப்படுத்த முடியாமல் கட்டுண்ட ஆவி உனக்கு இருக்குது. அதனால உனக்கு இன்னைக்கு ரொம்ப விசேஷமாக ஜெபம் பண்ணணும், அதை ரிலீஸ் பண்ணணும். அதை ரிலீஸ் பண்ணால் உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வரும். பாவம் இந்த அம்மா ஒன்றும் இல்லை, என்னத்தை ரிலீஸ் பண்ணி என்னத்தை வெளியே கொண்டு வர போகிறாங்க? என்னத்தையா சொல்லலைன்னா விட மாட்டேன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. நீ சொல்லாமல் நீங்கள் இருந்து போக முடியாதுன்ற மாதிரி போட்டு அந்த அம்மாவை பிசாசு ஓட்டுற மாதிரி ஓட்டியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு ஆவி கட்டி இருக்குது, அதனால தான் நீ சொல்ல மாட்டேங்கிற, அதனால தான் வெளியே வர மாட்டேங்குது, அப்படியே உள்ளுக்குள்ளேயே புதைச்சி வச்சு கிடக்குறியாக்கும் நீ. எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க ஆவிக்குரிய கிறிஸ்தவர். சும்மா பைபிளை தூக்கிட்டு வந்தால் அதுக்குன்னு நம்பி போய் உட்காந்துடாதீங்க ஜப கூட்டம்னு. சும்மா ஜெபம் பண்ணுறாங்களேன்றதுனால ஒரு பெரிய ஜப கூட்டம். என்ன பேசுகிறாங்க கவனிங்க, என்ன நடக்குது அங்கே கவனிங்க.
நானாக இருந்தால் ஒரே நிமிஷத்தில் எழுந்துச்சு போயிட்டே இருப்பேன் பேசாது. பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாட சொல்லி இருக்குது. இதெல்லாம் என்ன வேலை? இதெல்லாம் முன்னானவைகளை நாட சொல்லி இருக்குது. கூப்பிட்டு எப்படி ஒரு நல்ல குடும்பத்தை உருவாக்குறது, இன்னும் எப்படி நல்லா ஆக்குறது குடும்பத்தை, எப்படி பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறது, பெண்கள் எப்படி நடந்து கொள்ளணும், வேதம் எப்படி என்ன சொல்லுது, அதை போதிக்கலாம் பெண்கள் கூடத்தில், அது நல்லது. ஜெபம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். சும்மா உட்காந்து ஊர் கதையை கேட்டுட்டு இருந்துட்டு சொல்ல ஒன்றும் இல்லைன்ற ஆளை விடுறதில்லை. ஏன்னா ஒன்றும் இல்லை, 9 பேருக்கு இருக்குது, உனக்கு எப்படி இல்லை, ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை. அவங்களால நம்ப முடியல பாருங்க. இந்த கிறிஸ்தவர்களால் ஒரு ஆள் நல்லா இருக்கிறாங்கிறத நம்பவே முடியவில்லை. பின்னானவைகளை மறக்க முடியல. இந்த பாஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும், அதை முன்னால் வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற இது. சிலர் வந்து கரியரில் தங்களுடைய தொழிலில் தோல்வியுற்றிருக்கிறார்கள். 10 முறை தோல்வி ஆயிடுச்சு. ஆரம்பித்து ஆரம்பித்து இதை தொழில் ஆரம்பித்து அது தோல்வி, அந்த தொழில் ஆரம்பித்து அது தோல்வி, இதை ட்ரை பண்ணி தோல்வி, அதில் கை வச்சு அது போச்சு, கடைசியில் கை வச்சதெல்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. அதை மறக்க முடியல பாருங்கள் அவங்களால. அப்புறம் 10 முறை ஃபெயில் ஆகிட்டு 11வது முறை இன்னொன்று போய் ஆரம்பிக்கிறது இதே மனசோட, இதே மனசோட நான் வச்சதெல்லாம் தோல்விங்க, இதை அடுத்தது ஒன்று ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு அதே மனசோட ஆரம்பிச்சிங்கன்னா ஆரம்பிக்காதீங்க தயவுசெய்து. முதல்ல வசனத்தை கேளுங்க. இந்த மாதிரி டேப்புகளை எடுத்துகிட்டு போய் போட்டு கேட்டு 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 இந்த மனசை முதல்ல கிளியர் பண்ணுங்க. பின்னானவைகளை மறங்க. அந்த தோல்வியின் எண்ணத்தோடையே போய் இன்னொரு தோல்வியை உருவாக்காதீங்க. ஏன்னா அதான் பண்ணிட்டு இருப்பீங்க. தோல்வியின் எண்ணம் தான் தோல்வியை உருவாக்குகிறது இல்லையா? அப்போ தோல்வியின் எண்ணத்தை நீக்காமல் அதுக்கு ஒன்றுமே செய்யாமல் நீங்கள் அடுத்த ஒரு முயற்சியில் இறங்கக்கூடாது. தோல்வியின் எண்ணத்தை நீக்க என்ன முயற்சி எடுத்தீங்க? நீக்கிறதுக்கு என்ன பண்ண, அதுக்குரிய சத்தியத்தை அறிந்து கொண்டீர்களா என்பதை கவனியுங்கள். நான் சொல்லுகிறேன், 100 முறை தோல்வி அடைஞ்சா என்ன, 101வது முறை நீங்கள் உங்கள் மனதை சரிப்படுத்தி விட்டு இயேசுவின் நாமத்திலே நான் கையிட்டு செய்கிற காரியங்கள் வாய்க்கும், நான் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் எழுதியிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அது நான் தான் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து இருக்கிறேன், கர்த்தருடைய வார்த்தையை கவனிச்சிருக்கிறேன், அதில் ஊறி இருக்கிறேன், அதையே நம்பி இருக்கிறேன். என் பின்னானவைகளை நான் வெறுக்கிறேன், மறுக்கிறேன், மறந்து பெறுகிறேன். அந்த தோல்வியெல்லாம் ஒன்றும் கிடையாது. 100 தோல்வியும் ஒன்றும் கிடையாது. வரப்போகிற வெற்றி எல்லாவற்றை காட்டிலும் பெரியது என்கிற அந்த எண்ணம் உள்ளத்தில் வரணும், வாயில வரணும். அப்ப ஆரம்பிங்க. அப்ப ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னா வெற்றி பெறுவீர்கள். நிறைய பேர் ஏன் வெற்றி வரலன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெற்றி ஏன் வரலன்னா இதனால தான். பின்னானவைகளை மறக்கிறதே கிடையாது. இன்றைக்கு நான் ஆவியானவரால் சொல்லுகிறேன். நான் இன்றைக்கு அநேகம் பேர் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறீர்கள். இன்றைக்கு அதை இறக்கி வைக்கிற நாளாக இன்றைக்கு இருக்கட்டும். இன்றைக்கி இந்த இடத்துலேருந்து போகும்போது இதெல்லாம் இறக்கி வச்சுட்டு புது மனுஷனாக இந்த இடத்தை விட்டு செல்லுங்கள். முன்னேற்ற பாதையிலே வெற்றி நடை போடும்படியாக, செழிப்பிலே வாழும்படியாக, வெற்றியிலே வாழும்படியாக, பழைய தோல்விகளெல்லாம் மறந்தவர்களாக பெரிய எதிர்பார்ப்போடு பெரிய சந்தோஷத்தோடு இந்த இடத்தை விட்டு செல்வோம்.